ஒரு மரணம், ஆனா ரெண்டு வெவ்வேறு கதைகள். தென்காசில ஒரு ஆட்டோ டிரைவர் இறந்து போறாரு. போலீஸ் அடிச்சதால இறந்தாரா, இல்ல அவருக்கு இருந்த நோயால இறந்தாரா? வாங்க, இந்த ரெண்டு கதைகள்ல எது உண்மைன்னு மாநில மனித உரிமைகள் ஆணையம் எப்படி கண்டுபிடிச்சதுன்னு பார்க்கலாம்.
ஆமா, ஒரு ஆட்டோ டிரைவரோட மரணம், அதுக்கு காரணம் போலீஸ் தாக்குதலா இல்ல நீண்ட நாள் நோயா? இந்த ஒரு கேள்விக்கு பதில தேடுறது தான் மாநில மனித உரிமைகள் ஆணையத்தோட வேலையா இருந்துச்சு. வாங்க, என்ன நடந்ததுன்னு முழுசா பாப்போம்.
சரி, முதல்ல குமரேசனோட குடும்பம் என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். எப்படி ஒருத்தரோட உயிரையே எடுக்க அளவுக்கு போச்சுன்னு அவங்க தரப்பு கதையில இருந்து தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாமே ஆரம்பிச்சது ஒரு சின்ன நிலத்தகராறுல தான். குமரேசனுக்கும் செந்தில்னு ஒருத்தருக்கும் பிரச்சனை. அதனால வீரகேரளம்புதூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து குமரேசனை விசாரணைக்கு கூப்பிடுறாங்க. ஆனா பாருங்க, அந்த ஒரு கூப்பிடுதான் அவரோட வாழ்க்கையோட கடைசி பக்கமா மாறும்னு யாருக்கு தெரியும்?
இங்க பாருங்க, இந்த டைம்லைன்ல என்னென்ன நடந்திருக்குன்னு. மே 8ஆம் தேதி முதன் முதலா ஸ்டேஷனுக்கு போறாரு. அங்க சப் இன்ஸ்பெக்டர் சந்திரசேகர் அவர் கன்னத்துல அரைஞ்சதா குடும்பம் சொல்லுது. ரெண்டே நாள்ல மே 10ஆம் தேதி மறுபடியும் கூப்பிடுறாங்க. இந்த முறை சந்திரசேகரும் கான்ஸ்டபிள் குமாரும் சேர்ந்து லத்தியாலையும் பூட்ஸ் காலாலையும் அடிச்சு துவைச்சதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரியா ஒரு மாசம் ஜூன் 10ஆம் தேதி மூச்சு விட முடியாம ரத்த வாந்தி எடுத்து ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறாங்க. கடைசியா ஜூன் 27ஆம் தேதி சிகிச்சையே பலனில்லாம அவர் இறந்து போறாரு.
இது குடும்பத்தோட கதை. ஆனா போலீஸ் சொன்ன கதை அது இதுக்கு நேர் எதிரா இருந்துச்சு. குடும்பம் சொல்ற குற்றச்சாட்டுகளை அவங்க ஒட்டு மொத்தமா மறுத்தாங்க. ஒரு பக்கம் அடிச்சு கொன்னுட்டாங்கன்னு குடும்பம் சொல்லுது. இன்னொரு பக்கம் இல்ல அவர் குடிச்சு குடிச்சே கல்லீரல் கெட்டு போய் செத்துட்டாருன்னு போலீஸ் சொல்லுது. இதுல எதுங்க உண்மை?
போலீஸ் தங்களை காப்பாத்திக்கிறதுக்கு குமரேசனோட கேரக்டரையே கேள்விக்குள்ளாக்குனாங்க. அவர் ஒரு குடிகாரர், பொதுமக்களுக்கு தொல்லை கொடுத்ததா அவர் மேல நிறைய கேஸ் இருக்கு, அதனால அவரோட சாவுக்கு காரணம் கல்லீரல் பாதிப்பு தானே தவிர நாங்க அடிச்சதில்லன்னு உறுதியா சொன்னாங்க. இப்படி ரெண்டு பக்கமும் முட்டி மோதிக்கிட்டு இருந்தப்பதான் மாநில மனித உரிமைகள் ஆணையம் இந்த கேஸ கையில எடுத்தாங்க. உண்மையை கண்டுபிடிக்கிற பொறுப்பு அவங்க கிட்ட வந்துச்சு.
ஆணையத்தோட விசாரணை ரொம்பவே ஆழமா இருந்துச்சு. ரெண்டு தரப்பு சொல்றதையும் கேட்டாங்க. ஆனா அதை விட முக்கியமா மெடிக்கல் ரிப்போர்ட், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்னு எல்லாத்தையும் ரொம்ப கவனமா ஆராய்ஞ்சாங்க.
இப்ப நீங்க பாக்குற இந்த ஒரு வரி தான் இந்த வழக்கவே திருப்பி போட்டது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்லுச்சு. குமரேசனோட சாவுக்கு காரணம் கல்லீரல் பாதிப்பு கிடையாது, கழுத்துலயும் மார்புலையும் தாக்கப்பட்டதால உள்ளுறுப்புகள்ல ஏற்பட்ட பாதிப்பு தான் காரணம். இது போலீஸ் சொன்ன கதைய மொத்தமா உடைச்சிருந்தது.
அது மட்டும் இல்ல, போஸ்ட்மார்ட்டம்ல குமரேசனோட உடம்புல மொத்தம் 9 காயங்கள் இருந்ததை கண்டுபிடிச்சாங்க. யோசிச்சு பாருங்க, 9 காயங்கள். இது எப்படி இயற்கையான மரணமா இருக்க முடியும்? போலீஸ் சொன்ன கதைக்கு இது ஒரு பெரிய அடியா இருந்துச்சு.
அப்போ விஷயம் ரொம்ப தெளிவாயிடுச்சு. எல்லா ஆதாரத்தையும் வச்சு பார்த்துட்டு குமரேசன் குடிப்பழக்கத்தால இறந்துட்டாருன்னு போலீஸ் சொன்ன வாதத்தை ஆணையம் ஏத்துக்கல. சப் இன்ஸ்பெக்டர் சந்திரசேகரும் கான்ஸ்டபிள் குமாரும் தாக்கியதுதான் அவரோட மரணத்துக்கு காரணம்னு ஆணையம் உறுதியா தீர்ப்பு சொல்லுச்சு.
இந்த தீர்ப்புக்கு அப்புறம் ஆணையம் சில உத்தரவுகளையும் போட்டுது. முதல்ல குமரேசனோட குடும்பத்துக்கு தமிழ்நாடு அரசு 4 லட்சம் ரூபாய் நஷ்டஈடு கொடுக்கணும். ரெண்டாவதா அந்த 4 லட்சம் ரூபாய சம்பந்தப்பட்ட 2 போலீஸ்காரங்க கிட்ட இருந்தும் தலா 2 லட்சம் ரூபாய் வசூல் பண்ணணும். கடைசியா அவங்க மேல துறை ரீதியான நடவடிக்கையும் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
சரி, இந்த தீர்ப்பு ஒரு குடும்பத்துக்கு கிடைச்ச நீதியா மட்டும் பார்க்க முடியாது. இதோட தாக்கம் ரொம்பவே பெரியது. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, இந்த தீர்ப்பு மூலமா அதிகாரத்துல இருக்கிறவங்க தப்பு செஞ்சா அவங்க சட்டத்துக்கு முன்னாடி பதில் சொல்லியே ஆகணும்னு ஒரு வலுவான செய்தி போயிருக்கு. இந்த மாதிரி தீர்ப்புகள் அதிகாரத்துக்குன்னு ஒரு எல்லை இருக்குன்னு ஞாபகப்படுத்துற ஒரு எச்சரிக்கை மணியா இருக்குதா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?